இந்த திருமணத்தில் இந்த இடத்துல கர்த்தர் எப்படி வந்தார் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். எப்படி இயேசுடைய பிரசன்னத்தை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும், உங்கள் குடும்பத்தில் கொண்டு வர முடியும்? இது ஒரு நாள் வைபவம் உலகத்திற்கு. எல்லாருக்கும் நீங்கள் பத்திரிகை கொடுப்பீங்க, கூப்பிட்டு சொல்லுவீங்க. அறிமுகமானவர்களுக்கு அஹ், ப- பெரிய வரவேற்பை நீங்கள் கொடுத்து அழைக்கலாம். சமையலெல்லாம் தடபுடலாக இருக்கலாம். எல்லாரும் வருவாங்க, பட்டு உடுத்தி வருவாங்க, நல்ல வஸ்திரம் உடுத்தி உங்களுக்கு அன்பளிப்பு கா எல்லார்ட்டையும் எடுத்து கொண்டு வந்து கொடுத்து உங்கள் வீட்டு திருமணத்தில் கலந்து கொண்டு உங்களை ஆசீர்வதித்து விட்டு சாப்பிட்டு கடந்து சென்று அதோடு அவன் மற்ற வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவான். இது ஒரு நாள் வைபவம் மற்றவர்களுக்கு, ஆனால் உங்களுக்கு இது வாழ்க்கை. உங்களுக்கு இது என்ன வாழ்க்கை? அது திருமண காரியத்தில் கர்த்தருடைய கட்டளைகளாக இது எழுதப்பட்டிருக்கிற சபையா இருக்கு. இயேசு அங்கு இருந்தார், சீடர்கள் அங்க இருக்கிறாங்க. நான் சொல்றது இயேசுவின் சீடர்கள், இயேசுவோடு கூட நெருங்கி இருந்த சீடர்கள், அபிஷேகம் பண்ணப்படல. ஆனா இயேசுவும் அவருடைய சீடர்களும் அவருடைய தாயாரும் அங்க இருக்கிறாங்க. என்ன இந்த இடத்துல கிருபை பெற்றவர் மரியாள், இந்த இடத்துல அபிஷேகம் பெற்றவர் கிறிஸ்து, அழைப்பு பெற்றவர்கள் ஊழியக்காரர்கள், சீடர்கள். இவர்களுக்கு என்ன இல்லை என்பது இல்லை, என்ன இருக்கிறது என்பதை சபையை தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல இந்த மூணு கட்டம் இருக்க வேண்டும். கிருபை பெற்றவர்கள் இருக்கணும், அபிஷேகம் பெற்றவர்கள் இருக்கணும், அழைப்பை பெற்றவர்கள் இருக்கணும். திரு முப்புரி நூல் சீக்கிரமாக வராது. திரியேக தேவன் அவர், பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் போல இந்த இடத்துல உங்க திருமணத்தில் முக்கியமாக இந்த மூணு காரியங்கள், மூணு ஸ்தானாதிபதிகள் காணப்படணும். கிருபை பெற்றவர்களும் அபிஷேகம் பெற்றவர்களும் அழைப்பு பெற்றவர்கள். இது மூணும் ஒருத்தருக்கே கூட இருக்கலாம். தலைமைத்துவம் அப்படியே இருக்க வேண்டும். யார் கல்யாணத்தை நடத்துகிறார்கள் என்பது முக்கியமல்ல. இந்த ஜனங்கள் வருகிறது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள், தேவனுடைய கிருபை பெற்றவர்கள், தேவனுடைய அழைப்பை அபிஷேகத்தை பெற்றவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து ஒரு வைபவத்தில் இறங்குகிறார்கள் என்றால் அந்த வைபவத்தினாலே தன்னை கரைப்படுத்திக் கொள்ளாது என்று சொல்லி அநேகர் ஒதுங்கி கொள்ளுவாங்க. உண்மையான விசுவாசிகளுக்கு உண்மையான ஊழியக்காரர்கள் கூட கொடுக்கப்படுவார்கள். ஆனால் இப்படி கள்ளத்தனம் பண்ணுகிற பொழுது முகஸ்துதிக்காக வேணா வரலாமே தவிர நேராக சாப்பாட்டுக்கு போயிடுவாங்க. சாப்பிட்டோம், கையில் கிடச்சது கொடுத்தோம், வந்துட்டோம். ஏன்னா இத்தனை வருஷம் எங்களுக்கு பழகிட்டோம், அவர்கள் எல்லா கஷ்டத்திலையும் எங்களோடு இருந்திருக்கிறார்கள். அந்த முகஸ்துதிக்காகத்தான் வந்தோமே தவிர இது தெரியும் எங்களுக்கு இதெல்லாம் விளங்காதுன்னு இப்படி தான் அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல மூணு பேர் வந்து இருக்கிறாங்க. இவர்கள் சாப்பிடுவதற்கு வரவில்லை. சாப்பிடுறது தவறுன்னு சொல்லலை. ஆனால் இந்த ம- மகனுடைய ஜீவியம் எப்படி இருக்கிறது? இந்த இடத்துல ஒன்று ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்காவது வசனத்திலிருந்து பதினெட்டாவது வசனம் வரை வாசிக்கிற பொழுது அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களை விட்டு பிரிந்து செல்லுங்க, அவர்களை தொடாதிருங்க. யாரை தொடாதிருங்க? புறஜாதிகளை, அந்நிய நுகத்தை. பாருங்கள், அந்நிய நுகத்தை தொடுகிற பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால் அசுத்தமாய் கர்த்தரை பார்க்கிறார்.